ஒரு முக்கிய காரணம். தனது பெரும் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் அளித்தவர். கலைகளுக்கு உரிய மதிப்பும் கலைஞர்களுக்கு சரியான அங்கீகாரமும் கிடைக்க தொடர்ந்து பணியாற்றி வரும் கிருஷ்ணகான சபாவின் செயலாளர் மதிப்பிற்குரிய திரு பிரபு அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஸ்ரீ குருப்பியோ நம. எல்லோருக்கும் நமஸ்காரம். முதல்ல நான் கோதை ஜோதிலட்சுமிகிட்ட என்ன சொன்னேன், நிறைய பேர் பேசுகிறதுக்கு ஆசையாக இருக்குன்னு, கேட்குறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது, என்னோடய பேச்சை தவிர்த்துருங்க, அவங்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கூட பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நான் சொன்னேன். பட் I think அது கரெக்டாக அவங்க கன்வே பண்ணலன்னு நினைக்கிறேன். பட்டு என்ன பேசணும்னு சொல்லிட்டாங்க. இதில் நான் வந்து இந்த புக்கை நிறைய படித்தேன். முன்னாடியே இந்த புக்கை நான் கேட்டு வாங்கிட்டேன் அவங்கக்கிட்ட. இன்னொரு காப்பி எனக்கு வேணும்னு கேட்டு என்னோடய பிரதருக்கும் அனுப்பிச்சேன். எக்ஸலண்ட் புக்கு. அதாவது இந்த மாதிரி ஒரு புஸ்தகம் இந்த காலத்தில் நான் இவ்வளவு போல்டாகவும் விளக்கமாகவும் எல்லாருக்கும் மனசில் புரிகிற மாதிரியும் எழுதி நான் பார்க்கல. ஏன்னா எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் வந்து சனாதனம், அதை ஒட்டி இருக்கிற நிறைய விஷயங்கள், அதை வந்து இவ்வளவு அழகாக வந்து எடுத்து சொல்ல முடியும்னு எனக்கு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா முதல்ல அவங்கள நான் நேராக பார்க்கல, அவங்களோட ஃபோட்டோவை பார்த்தேன், ரொம்ப யங்காக இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் மனசுக்குள்ளே போய் மூளையில் வேலை செஞ்சு அது எழுத்து வடிவமாக வந்திருக்குமான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை நிஜமாவே. ஆனால் அதை படித்து பார்த்தா ரொம்ப ஆழ்ந்த கருத்துடைய கட்டுரைகள்லாம் இருக்குது. அதில் எதுவுமே நமக்கு வந்து மனசில் சில கொஷின்ஸ் எழும்பும் ஒரு ஒன்று படிக்கிற போது. ஆனால் அதுக்கெல்லாம் அதுலேயே பதில் வந்துடுறது. So you don't have any questions unanswered இந்த என்டையர் புக்கில். உங்களுக்கு மனசில் என்ன கொஷின் எழும்புறதோ அது உடனே அதுலேயே விளக்கம் கொடுத்துட்றாங்க அவங்க. அந்த மாதிரியான ஒரு புஸ்தகம் அது எல்லாரும் வாங்கி படிக்கணும். இதை வந்து நான் அதை படித்து ஒரு ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லலாம்னு நினச்சேன். பட் ஆனால் எனக்கு என்ன தோன்றது, ரீட் that. Swaminathan நீதிபதி அவர்கள் அவர் ஒரு வாழ்த்துறை எழுதியிருக்கார். அதுலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு பேராகிராஃப் தான் நான் படிக்கிறேன். கோதையின் பார்வை விசாலமானதாக இருக்கிறது. நிகழ்கால பிரச்சனைகளை தத்துவார்த்த விஷயங்களுடன் இவரால் தொடர்பு படுத்த முடிகிறது. அதனால்தான் அவரது எழுத்துக்கள் மீள் வாசிப்புக்கு உரியனவாக இருக்கின்றன. உண்மையில் இந்த தொகுப்பு நமக்கு பயனுள்ள தகவல்களை வழங்கும் ஆதாரமாக அமைகிறது.
கோதை ஜோதிலட்சுமி அறிவு பேராளியாகவும் பார்க்கிறேன். தற்போது சூழலில் தேசியவாதம் மற்றும் தர்மம் சார்ந்த கொள்கைகளை தொடர்ந்து கடைபிடித்து வருவது மிகவும் கடினம். கோதை தன் நிலைப்பாட்டில் ஒருபோதும் சமரசம் செய்து கொண்டதில்லை. தனது பார்வையில் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறார். அவரிடம் குழப்பமற்ற தெளிவான சிந்தனை இருக்கிறது. கோதையின் துணிச்சலுக்காக நான் அவரை வாழ்த்துகிறேன். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்கார். தார்மீக விழுமியங்கள் வீழ்ச்சி கண்டிருக்கும் போது இக்காலத்தில் தரமான எழுத்துக்களை, தரமான எழுத்தாளர்களை தமிழ் சமூகம் கொண்டாட வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. கோதை ஜோதிலட்சுமி கொண்டாடப்பட வேண்டிய எழுத்தாளர். அவரது எழுத்துக்கள் அடங்கிய இப்புத்தகத்தை தமிழ் வாசகர்கள் பெருமளவில் வாங்கி படித்து பயன்பெற வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்புத்தகத்தை அழகாக வெளியிட்டிருக்கும் வானொலி பதிப்பகத்தார் நமது பாராட்டுக்குரியவர். கோதை ஜோதிலட்சுமி சொல்லும் செயலும் இதுபோல் தேசியத்தையும் தெய்வ தமிழையும் காக்கும் பணியை என்றென்றும் செய்ய வேண்டும் என்று என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இதை விட ஒரு அழகான வாழ்த்துறை இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இதை விட வேறு யாரும் நான் வந்து ஒன்றும் படித்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லோரும் இதை வாங்கி படிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோ பியூட்டிஃபுல் புக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் பரிசளிங்க, கல்யாணங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அந்த பரிசு வாங்கி. இன்னும் ரொம்ப விலை கூட இல்லை, 200 ரூபா தான் போட்டிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லோரும் வாங்கி அதை பயனடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
உங்கள் வார்த்தைகளுக்கு நன்றி ஐயா. அடுத்ததாக பட்டுக்கு ஒரு நல்லி என்று போற்றப்படும் இவர் தொழிலில் மட்டுமல்லாமல் கலை, இலக்கியம் மற்றும் கல்வித்துறையிலும் தனது பணிகளை வழங்கி வருகிறார். Sri Krishna Gana Sabha, Brahma Gana Sabha, Mylapore Fine Arts Academy, Sri Parthasarathy Swami Sabha, Mudra மற்றும் சென்னை கல்ச்சுரல் அகாடமி போன்ற பல கலாச்சார அமைப்புகளில் தலைமை பொறுப்புகளை வகித்து கலைஞர்களை ஊக்கப்படுத்தி வருகிறார். ஐயா ஒரு சிறந்த எழுத்தாளரும் கூட. வணிகம், நிர்வாகம், அறநெறி என 85ற்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார். பத்மஸ்ரீ, கலைமாமணி, அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் டாக்டர் பட்டம் போன்ற பல்வேறு விருதுகளுக்கு உரியவர். சமீபத்தில் பத்மபூஷன் விருதையும் அவருக்கு வழங்கி கௌரவப்படுத்தியது இந்திய அரசு. எத்தனையோ பெருமைகள் பெற்றிருந்தாலும் தன்னை ஒரு பட்டு வியாபாரி என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கிற பழகுவதற்கு எளிமையான மனிதர். இத்தகைய பன்முகத்தன்மை கொண்ட பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பத்மபூஷன் டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் நம் சமூகத்திற்கும் இலக்கிய உலகிற்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். விழாவின் சிறப்பு விருந்தினர் நாகாலாந்து ஆளுநர் மேதகு இல. கணேசன் அவர்களே, தினமணி ஆசிரியர் உயர் திரு கி. வைத்தியநாதன் அவர்களே, கிருஷ்ணகான சபை செயலர் உயர் திரு ஒய். பிரபு அவர்களே, நூலாசிரியர் திருமதி கோதை ஜோதிலட்சுமி அவர்களே, பதிப்பாளர் திரு வானதி ராமநாதன் அவர்களே, விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சூழ்நிலையில் புத்தகங்கள் வெளியிடுவதும் வாசிப்பதும் குறைந்து விட்டதோ என்று நினைக்கும்படியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வேதம் புதுமை செய் என்ற இந்த புத்தகம் வெளிவருவது மிகவும் வரவேற்கத்தக்கது. புத்தகத்தின் தலைப்பு பாரதியாரின் வாசகம். மிகவும் பொருத்தமாக பாரதி அன்பர்களே இங்கே கூடியிருக்கிறார்கள். மேதகு ஆளுநர் அவர்களும் தினமணி ஆசிரியரும் பாரதியின் படைப்புகளில் ஈடுபாடும் ஞானமும் கொண்டவர்கள். மேதகு ஆளுநர் அவர்கள் இந்த நூலை வெளியிட முதல் பிரதி பெற்றுக்கொண்டு வாழ்த்துவது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வேதம் என்றாலே புத்தகம் என்ற ஒரு பொருள் உண்டு. அதன்படி பழைய இலக்கியங்களிலிருந்து புதுமை கருத்துக்களுக்கு ஆதாரம் தேடி எழுத வேண்டிய காலகட்டம் இது. நூலாசிரியர் திருமதி கோதை அவர்கள் பல துறைகளில் ஈடுபாடு கொண்டுள்ளவர். தினமணியில் அவர் எழுதிய 38 கட்டுரைகளை நூலாக தந்திருக்கிறார். இவங்களை எனக்கு தெரியாத போதே இந்த கட்டுரைகள் நான் படித்து இவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்களே இதை பற்றி, அதாவது அது ஒரு குறையும் சொல்ல முடியாது. நான் அதெல்லாம் சேர்த்துன்னு வரேன். அதாவது சிலதுக்கு தான் சில மிஸ் பண்ணியிருக்கலாம். ரொம்ப நான் வரும்போது வானதி ராமநாதன் சொன்னேன், எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்கிற மாதிரி எல்லா பேரையும் உங்களை தான் சார்ந்தது. இந்த புஸ்தக வடிவில் போனதுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். இதில் தன் கட்டுரை சரியாக எடிட் செய்தவர் தினமணி ஆசிரியர் என்று நன்றி தெரிவித்திருக்கிறார். அதே மாதிரி இந்த புஸ்தகம் எழுதுறதுக்கு, அதாவது கட்டுரை எழுதுறதுக்கு தூண்டுகோலாக 2 பேர் சொன்னாங்க. அவங்க முதல் முதல்ல கல்கியினுடைய தொடர் படிக்கணுன்றதுக்காக முதல் முதல்ல நூலகத்துக்கு அதுக்காக தான் முன்னிலை சொல்லியிருக்கார். நூலகத்துக்கு அதுக்காக போனேன். கல்கி இது முடிஞ்சு அப்புறம் பாரதி, இப்படி ஒவ்வொன்றா எனக்கு அதாவது ஆர்வம் வந்தது. அப்போ படிச்சுட்டு இருந்தேன். பின்னாடி வந்து இப்போ வைத்தியநாதன் சொன்னார், இந்த மாதிரி அந்த கட்டுரை ஒன்று எழுதி அனுப்பக்கூடாதான்னு. அது நிஜமாக அவங்க அவர் அதாவது எப்படி சபை மரியாதைக்காக சொல்லியிருந்தா கூட இவங்க உடனே எழுதி அனுப்பிச்சாங்க. தொடர்ந்து நான் வாசிச்சுட்டு இருக்கேன் அந்த இது. பட் எதுவும் ஞாபகத்தில் இல்லை வயசானதுனால. அதனால் புஸ்தகத்தை வழியும் பார்த்து கிளம்புறேன். நான் மேதகு ஆளுநர் பார்க்க போனபோது புஸ்தகத்தை படிச்சிங்களான்னாரு. படித்தேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா 1-2 தான் படிக்க முடிஞ்சுது. ரொம்ப அந்த இதில் வேதம் புதுமை செய்யுன்னு சொல்லிட்டு தலைப்பிலே ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தாங்க. இவங்களை வந்து உருவாக்குனது பாரதியும் கல்கியும் தான் சொல்லலாம். தன் தாயாருக்கும் நன்றி சொல்லியிருக்காரு இந்த புஸ்தகம் எழுதுறதுக்காக.
புத்தகத்தை முன்பே படித்து பார்த்தேன். அது அப்போது தினமணியில் சில கட்டுரைகளை படித்த ஞாபகம் வந்தது. ஒவ்வொரு கட்டுரையும் திருமதி கோதை அவர்கள் மிக தெளிவாக எழுதியிருக்கின்றார். புதிய எழுத்தாளர் பலருக்கு தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் ஒரு வழிகாட்டி என்பது நன்றாக தெரியும். இந்த நூலை வெளியிடுவதற்கு மிக பொருத்தமான அறிஞர் பெருந்தகை நாகாலாந்து ஆளுநர் மேதகு இல. கணேசன் என்பதில் எவருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதே சபையில் தமிழ் வளர்த்த சான்றோர் சொல்கிறார், மாறன் சார் கூட வந்திருக்காரு, நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே வந்தவங்கெல்லாம் அது ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கவர்னர்கள் வந்து தொடர்ந்து வந்தார். அவர் மிஸ் பண்ண எந்த இதுவும் நிகழ்ச்சி நானாக சில மிஸ் பண்ணால் அவர் ஒரு நிகழ்ச்சி மிஸ் பண்ணாமல் வருவார், இங்கே தான் அமர்வார். எனக்கு அந்த ஆர்வம் வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது தவிர அந்த பொற்றாமரைன்னு வச்சு நிறைய தமிழுக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ பேசும்போது கூட சொன்னார், யாரோ கேட்டாங்க, நீங்கள் சென்னையை விட்டு போனது ரொம்ப சென்னையை மிஸ் பண்ணுறீங்களான்னு. சென்னையை மிஸ் பண்ணுறேன்றது இல்லை, தமிழை கேட்க முடியலன்னு தான் எனக்கு வருத்தம் அப்படின்னு சொன்னார். சென்னையில் இருந்த காலத்தில் பாரதி விழாவை தொடர்ந்து நடத்தி வந்தவர். அதே மாதிரி அந்த வானவில் பண்பாட்டு மையத்தில் மேக்சிமம், அதாவது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் கருத்து சொல்கிறது வந்து மேதகு ஆளுநர்கள் தான். ஒரு நாள் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது, ஏன் நன்றி சார் நீங்கள் உண்மையாக சொல்ல மாட்டேங்கன்னார். சார் நிஜமாக நான் கற்றுக்கிறதுக்காக வந்து உட்காந்துருக்கேன், ஒரு அமைப்பு எப்படி நடத்துகிறோம்ன்றது எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒருத்தர் சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், இப்படி இப்படின்னு செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய அவர் சொன்னபடி தான் அந்த வானவில் பண்பாட்டு நடந்து வந்தது. அது வார்த்தைகளால் கூட வந்து அனுபவிச்சதுனால என்னால் உணர்ந்து சொல்ல முடியாது. பொற்றாமரை என்ற இலக்கிய அமைப்பின் மூலம் எழுத்தாளரை ஊக்குவித்தவர். இவரது வருகை நூலாசிரியைக்கும் பதிப்பாளருக்கும் எனக்கும் எழுத்துப்பொருளை தினமணி ஆசிரியர் உயர்திருக்கு வைத்தியநாதன் அவர்களுக்கும் பெருமகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த புத்தகம் பல பதிப்புகள் காண வேண்டும் என்றும் இதேபோல் கட்டுரை எழுதுவதற்கு பலர் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆளுநர் அவர்கள் நேரத்தை அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதனால் என் உரையுடன் நிறைவு செய்கின்றேன். உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.